சென்னை யானை கவனி பாலத்தில் சாலையில் கொட்டப்பட்டிருந்த மரக்கழிவுகள் நியூஸ் செவன் தமிழ் செய்தி எதிரொலியால் அகற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் அன்பழகன் இணைப்பில் இருக்கிறார். அன்பழகன், நேற்று இது தொடர்பாக நாம் செய்தி வெளியிட்டிருந்த நிலையில் தற்போது அங்கு முழுமையாக அனைத்தும் அகற்றப்பட்டு விட்டதா? தற்போதைய நிலவரங்கள் என்ன?
ஆ பத்மநாபன், நம்ம வந்து சென்னை மாநகராட்சி மண்டலம் ஆறு வார்டு எழுபத்தி ஏழு இருந்தது. ஆக்சுவலாக வந்து யானைக்கவுனி பாலத்துல அணுகு சாலையில தான் அந்த மரக்கழிவுகளை வந்து கொட்டி வச்சிருக்காங்க. இது என்னன்னா தனியாருக்கு சொந்த மண்டலத்துல வந்து அந்த இடம் ஃப்ரீயா இருக்கனால ஃபுல்லா மரக்கழிவு கொட்டி வச்சிருக்காங்க. இதனால அந்த வழியாக போகக்கூடிய மக்கள் ரொம்ப சிரமத்தை கொண்டு தான் அந்த போனாங்க. அதுல அந்த ரயில்வே குவார்டர்ஸ் போறவங்க, மற்ற அங்க இருக்க பின்னாடி இருக்க கண்ணபுரத்தில் குடியிருப்புக்கு போறவங்க எல்லாமே சிரமப்பட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாம அங்க நடந்தவங்க என்ன ஒரு வேதனையோட சொன்ன விஷயம் என்னன்னா, அந்த ஆணிகள்லாம் குத்து, மரக்கழிவுகள்லாம் ஆணிகள் குத்து, அதனால நீண்ட நாட்களாக இது போல அந்த குப்பைகள் கொட்டப்பட்டதுனால இந்த பாம்பு தேள் பூரான்லாம் வருது அப்படின்னு மட்டும் பயத்துல தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த வழியாவே நடக்கிறதுக்கே சிரமமா இருந்த சூழல்ல நம்ம இது குறித்து செய்தி வெளியிட்டது இல்லாம உடனடியாகவே மாநகராட்சி அதிகாரியிடம் நம்ம சொல்லியிருந்தோம். உடனே அந்த அப்புறப்படுத்தணும், ஏன்னா மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்கன்னு சொல்லியிருந்த உடனே இன்னைக்கு அந்த மாநகராட்சி அதிகாரிகள் நமக்கு தகவல் தெரிவித்த உடனே நம்ம அந்த பகுதியுடைய வார்டு எழுபத்தி ஏழுனுடைய உதவி பொறியாளர் பட்டு நம்ம தொடர்பு கொண்டு, சார் நாங்கள் வேலை தொடங்கிட்டோம், இன்னைக்கு அகற்றிட்டு தான், இன்னைக்கு இல்லை நாளைக்கு எல்லாமே அகற்றிட்டோம். ஏன்னா ரொம்ப தேங்கி கிடக்குது அது ரொம்ப. அதாவது லாரிகளை வந்து இப்போ அதை ஒவ்வொன்றும் ஏற்றி அனுப்பிட்டு இருக்கிறாங்க. முழுவதுமாக நாளைக்குள்ள எல்லாமே கிளியர் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அந்த பணி மிக வேகமாக நடந்துட்டு இருக்குது பத்மநாபன். ஏன்னா ஒவ்வொரு இடங்கள்லையுமே இது என்ன நடக்குன்னு இவங்க மரக்கழிவு போட்டு வந்து போட்டவுடனே மற்றவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த வழியாக போறவங்க போய் இங்க குப்பை கொட்டுற இடம் போட தெரியுதுன்னு போட்டு மற்ற கழிவுகள்லாம் அவங்க வண்டியில வந்து கொட்டிட்டு போயிடுறாங்க. ஒரு இதுல வந்து ஒரு வேதனையான ஒரு விஷயம் என்னன்னா, அது மழைநீர் கால்வாய் போடப்பட்டு அந்த சாலை, ஏன்னா மழைநீர் கால்வாயில் அடைப்பு ஏற்பட்டா எளிதாக எடுக்கணுங்கிறதுக்காக தான் மழைநீர் கால்வாய் மேல எதுவுமே பண்ணக்கூடாதுன்ற விஷயத்துல இந்த மழைநீர் கால்வாய் இருக்கக்கூடிய பகுதி அனைத்திலுமே வந்து முழுவதுமாகவே அந்த மரக்கட்டை கழிவுகள் கொண்டு போட்டு வச்சிருக்காங்க. அது அந்த வந்து நம்ம வலியுறுத்தி மாநகராட்சி நமக்கு என்ன ஒரு பிரச்சனை, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஜோன் அஞ்சுக்கு சேரும், வார்டு ஐம்பத்தெட்டு வரனால நமக்கே யார் எடுக்கணும்னு ஒரு பிரச்சனை இல்லை. உடனே அவங்களே சரி சரி நாங்கள் எங்களுக்கு தான் வந்து நோட்டு உடனே அந்த உதவி பொறியாளர் எங்களும் உடனே அழைப்பு வந்து உடனே எங்க நம்ம காலைல அந்த இடத்துக்கு போயிருந்தோம். உடனே ஆள் அனுப்பியிருந்தாங்க. இப்போ வந்து அந்த பணி நடந்துட்டு இருக்கிற காட்சிகள் நமக்கு அனுப்பியிருக்காங்க. அதனால வந்து இது முழுவதுமாகவே நாளைக்கு அகற்றணும்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. நாளை நாளை மறுநாளுக்குள் ரெண்டு நாள் எல்லாமே முழுவதுமாகவே நாங்கள் அந்த அகற்றிடுவோம். அதுவும் இல்லாம இனிமேல் நாங்கள் கொட்டாங்கன்னா அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க வந்து காவல்துறையினர்டையும் வந்து புகார் கொடுத்துருக்காங்க மாநகராட்சி சார்பாக. இதனால இனிமேல் இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் யாராவது இது கட்டிட கழிவுகளை கொட்டினா, அதாவது மரக்கழிவுகளை கொட்டினா அதே போல குப்பைகளை போட்டால் நீங்களும் வந்து இது பண்ணணும், அதாவது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால தற்போது அந்த மரக்கழிவுகளை அப்புறப்படுத்தும் பணி தீவிரமாக நடைபெற்று வருது. இன்று தொடங்கிய நாளை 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 முடிஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி அன்பழகன்.